அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் எனும் பாக்கியத்தை நமக்கு வழங்கிய வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்தியவர்களாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நாம் இன்று காணவிருக்கும் தலைப்பு குற்றப்பரிகாரம். இறைவன் செய்யச் சொன்ன காரியங்களில் சில காரியங்களை செய்யாமல் விட்டுவிட்டால் அதற்கு குறிப்பிட்ட பரிகாரங்களை செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் கட்டளையிட்டுள்ளது. அந்த செயல்களை காண்போம். தொழுகை குறித்த நேரத்தில் தவறவிட்டவரின் பரிகாரம். ஒரு தொழுகையை அதன் நேரத்தில் நிறைவேற்றாமல் ஒருவர் ஒரு தொழுகையை மறந்து விட்டாலோ அத்தொழுகையை அந்த நேரத்தில் தூங்கிவிட்டாலோ அதை பற்றி நினைவு வரும்போது அதை தொழ வேண்டும். அந்த தொழுகையை தவிர கூடுதலாக வேறு எதையும் தொழ வேண்டியதில்லை. இதை தவிர அதற்கு வேறு பரிகாரம் ஏதும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் ஒரு தொழுகையை தொழ மறந்துவிட்டால் அல்லது தொழாமல் உறங்கிவிட்டால் அதன் நினைவு வந்ததும் அதை தொழுது கொள்வதே அதற்குரிய பரிகாரமாகும். அறிவிப்பவர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, முஸ்லிம் 1217. ரக்காத்தை குறைத்துவிட்டால் அதற்குரிய பரிகாரம். ஒருவர் தொழும்போது 4 ரக்காத்துகள் தொழுவதற்கு பகரமாக 3 அல்லது 2 ரக்காத்துகள் குறைத்து தொழுதுவிட்டால் அவர் தொழுது முடிந்த பிறகு தான் குறைத்து தொழுது விட்டோம் என்று ஞாபகம் வந்தால் நாம் எத்தனை ரக்காத்துகள் விட்டு விட்டோமோ அந்த ரக்காத்துகளை தொழுதுவிட்டு சலாம் கொடுப்பதற்கு முன்னால் அல்லது சலாம் கொடுத்த பிறகு 2 சஜிதாக்கள் செய்ய வேண்டும். இவை அதற்குரிய பரிகாரமாகும். ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மாலை தொழுகைகளில் ஒன்றை லுகர் அல்லது அசர் தொழுவித்தார்கள். 4 ரக்காத்துடைய அத்தொழுகையில் எங்களுக்கு 2 ரக்காத் தொழுதுவிட்டு சலாம் கொடுத்து விட்டார்கள். உடனே எழுந்து பள்ளிக்குள் அகலவாட்டில் போடப்பட்டிருந்த ஒரு மரக்கட்டையை நோக்கிச் சென்று ஏதோ கோபத்தில் இருப்பவரை போன்று அதில் சாய்ந்து கொண்டார்கள். தமது வலக்கரத்தை இடது கரத்தின் மீது வைத்து கை விரல்களை பின்னி கோர்த்து கொண்டார்கள். மேலும் தமது வலக்கன்னத்தை இடது புறங்கையின் மீது வைத்து கொண்டார்கள். அவசரமாக செல்பவர்கள் பள்ளியின் வாயில்களில் வழியாக வெளியேறிய போது தொழுகை குறைக்கப்பட்டு விட்டது போலும் என்று கூறினார்கள். அந்த கூட்டத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தனர். ஆனால் இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பேச அவர்களுக்கு மரியாதை கலந்த பயத்தில் இருந்தனர்.
அந்த கூட்டத்திலேயே நீளமான இரு கைகளுடைய ஒரு மனிதர் இருந்தார். அவர் துல்யதைன், இரு கையாளர் என்று அழைக்கப்படுவார். அவர், நீங்கள் மறந்துவிட்டீர்களா அல்லது தொழுகையை சுருக்கப்பட்டு விட்டதா அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார். அதற்கு நபி அவர்கள், நான் மறக்கவும் இல்லை, தொழுகை சுருக்கப்படவும் இல்லை என்று கூறிவிட்டு மக்களை பார்த்து, துல்யதைன் சொல்வது சரிதானா என்று கேட்க மக்கள் ஆம் சரிதான் என்று பதிலளித்தார்கள். உடனே தொழுமிடத்தில் நோக்கி முன்னேறி சென்று விடுபட்டதை தொழுது சலாம் கொடுத்தார்கள். பிறகு தக்பீர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி வழக்கமாக தாம் சஜிதா சிரவணக்கம் செய்வது போன்று அல்லது அதைவிட நெடிய நேரம் சஜிதா செய்தார்கள். பிறகு சஜிதாவிலிருந்து தமது தலையை உயர்த்தி தஸ்பீ சொன்னார்கள். பின்னர் தக்பீர் சொல்லி வழக்கமாக தாம் செய்யும் சஜிதாவை போன்று அல்லது அதைவிட நெடிய நேரம் மரதிற்குரிய சஜிதா செய்தார்கள். பிறகு தமது தலையை உயர்த்தியவாறு தக்பீர் சொன்னார்கள். கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாம் கொடுத்தார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, புகாரி 482. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.